அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது அருமையான குயிலுங்க. இந்த குயில் கருப்பு கலர் குயில். அந்த கண்ணில் வந்து பாருங்கள், அழகாக வந்து மையிட்டாப்புல அது கண் ரவுண்டு ஷேப்பில் சூப்பராக இருக்குல்ல. அந்த மூக்கு எல்லாமே. பெரும்பாலும் அந்த குயில் வந்து மரத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு அழகாக பாட்டு பாடும், ஒரு விதமாக கத்தும். நம்மளும் அது மாதிரி கத்தோம்னா அந்த குயில் வந்து அருமையாக கத்தும். இப்போ இந்த குயில் வந்து ஆண் குயிலா பெண் குயிலான்னு தெரியல. ரோட்டில் அடிபட்டு கிடந்துச்சு, ஒரு ரெக்கையில் அடிபட்டு இருந்துச்சு. பெரும்பாலும் புதர், பெரிய மரம், அடர்த்தியான மரத்தில் இதில் தான் இந்த குயில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும். இந்த முட்டை விட்றதெல்லாம் வந்து காக்கா கூட்டில் தான் முட்டை விடும். அது காக்கா தான் குஞ்சு பொரிக்கும். குயில் கொஞ்சம் பெருசானே பறந்துன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு நான் முட்டை விட்டு அதெல்லாம் பார்த்தது கிடையாது. முதல் முறையாக வந்து நான் குயிலை வந்து கையில் பிடிக்கிறேன். இந்த குயிலுக்கு வந்து ஒரு சைடு வந்து காலில் வந்து அடிபட்டுருக்கு லைட்டாக. இதை ஏதாச்சும் ஒரு முள் புதரில் விட்டால் தான் அந்த குயிலை வந்து உயிர் பொழைக்கும். பாம்பெல்லாம் அந்த குயிலை வந்து உடனே பிடிச்சிடாது. பாம்பு எதுக்கும். இது சின்ன குயிலாக இருக்குது. இந்த குயில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.